அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷர்ரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ கலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீப்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதா வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். அன்பு மனைவியே, பயான் சொல்லும்போது தேவையில்லாம சிரிப்பு காட்டக்கூடாது, கொஞ்சம் அடக்கம் அடக்கமாக இருங்க. ஆ சரியா? தேவையில்லாத விஷயங்களை எழுதக்கூடாது. ம் பயான் பண்ணும்போது கிண்டலும் கேலியுமா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். இதை பார்க்குறவனும் ஒரு பாரதூரியமாக பார்ப்பாங்க, என்னமோ தெய்வ குத்தம் பண்ண மாதிரியும் குல குத்தம் பண்ண மாதிரியும் பார்ப்பாங்க. அதனால் தேவையில்லாத செய்திகளை இட வேண்டாம். சரியா? நம்ம மனித பிறவிங்கிறதே மறந்து போயிடுவாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருங்க. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சையத் அஹ்மத் ராயல் ஷாப்பிங், மாஷா அல்லாஹ். தேடிக்கிட்டே இருந்தேன் தங்கச்சியை, எங்கடா ஆளக்கானோம் எங்கடா ஆளக்கானோம் கேட்டுக்கிட்டே இருப்பேன். என்னுடைய துவா வந்து உங்களை வர வச்சிருச்சு. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லா புகழும் அல்லாவுக்கே. அந்த சரி, நம்ம பயானுக்குள்ளே போவோமா? ஸோ ஸ்கூல் வேறு போய் ஆகணும். இந்த நசியா வந்து சரியாக சரியான சும்மா இருக்க மாட்டேங்குது. தேவையில்லாமல் மெசேஜை போட்டு இப்போ வந்து பயானை வந்து கெடுக்குது. நசியாவுக்கு ஒரு வேலை இல்லை, இது ஒரு வேலையாக வச்சுருக்கு நசியா. ஆறு நசியாவுக்கு சாத்து கொடுக்கணும், அப்போ தான் சரிப்பட்டு வரும்.
நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேரு வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேரு வழியில் செலுத்துப்போர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அந்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிக உண்மையான அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாகமையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். சரியா? அதுதான் உண்மை. நீங்கள் எல்லாரும் லைக்கை போடுங்க. லைக்கை போடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க போல தெரியுது. மறந்துட்டீங்களா? இல்லை, லைக்கை போடுங்க. நம்ம இன்னைக்கு எடுத்துக்க போகிற தலைப்பு, விவாகரத்துக்கு பின் ஜீவனாம்சம் உண்டா? விவாகரத்துக்கு பின் ஜீவனாம்சம் உண்டான்னு பயங்கரமாக எழுதியிருக்காருப்பா. ரொம்ப கஷ்டம்தான். எப்போ அடிச்சிருவோம்.
குரானில் இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி முப்பத்தி ஆறாவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி நாற்பத்தி ஓராவது வசனம், முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் ஆறு மற்றும் ஏழாவது வசனம். விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு அழகிய முறையில் வாழ்க்கை வசதிகள் அளிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வசனத்திற்கு எதிராக அதிகமாக அறிஞர்கள் தவறான விளக்கம் கொடுத்துள்ளதை நாம் இங்கே சுட்டி காட்டி சுட்டி காட்டியாக வேண்டும். விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் மூன்று மாதம் மறுமணம் செய்யாமல் காத்திருக்க வேண்டும். இது இத்தா எனப்படுகின்றது. இந்த மூன்று மாத காலத்திற்கு உரிய செலவு தொகையை கொடுப்பதைத்தான் இவ்வசனம் கூறுகிறது என்று அந்த அறிஞர்கள் கூறுகின்றனர். இவர்கள் இவ்வாறு விளக்கம் கொடுப்பதற்கு திருக்குரான் அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் ஆறாவது வசனம் வசனத்தை சான்றாக கொள்கின்றனர். இவ்வசனத்தில் விவாகரத்து செய்யப்படும் போது கர்ப்பிணிகளாக இருந்தால் அவர்கள் பிரசவிக்கும் வரை செலவு செய்யுமாறு கூறப்பட்டுள்ளது. எனவே இத்தா காலத்துக்கு மட்டும் இத்தா காலத்துக்கு மட்டும்தான் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் வாதிடுகின்றனர். இவர்களின் இந்த வாதம் முற்றிலும் தவறாகும். கணவனது கருவை அவள் சுமந்திருப்பதால் அவளுக்கு மேலதிகமாக அவன் செய்ய வேண்டிய செலவைத்தான் அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் ஆறாவது வசனம் கூறுகிறது. அறுபத்தி ஐந்தாவது வச அத்தியாயம் ஆறாவது வசனத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ள சொற்களை கவனித்திருந்தால் இவ்வாறு விளக்கம் சொல்லியிருக்க மாட்டார்கள். இத்தா காலத்திற்கான செலவு தொகையை தான் இவ்வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்றால் இத்தா காலத்தில் என்று சொல்லி இருக்கலாம் இத்தா காலத்தில் என்று சொல்லியிருக்கலாம். இறைவன் இவ்வாறு கூறாமல் அழகிய முறையில் வழங்க வேண்டும் எனவும் நியாயமான முறையில் வழங்க வேண்டும் எனவும் கூறியிருக்கிறான். ஒரு பெண்ணுடன் வாழ்ந்து அவளது இளமையை அனுபவித்துவிட்டு மூன்று மாதம் செலவுக்கு பணம் கொடுப்பது அழகிய முறையாகவோ நியாயமாகவோ முறையாகவோ இருக்காது. தனது குடும்பத்தைச் சார்ந்த ஒரு பெண்ணுக்கு இப்படி நேர்ந்தால் எது நியாயமானதாகப்படுகிறதோ அதுதான் நியாயமானது. திருக்குரான் இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி முப்பத்தி ஆறாவது வசனத்தில் வசதி உள்ளவர் தனது வசதிக்கேற்பவும் ஏழை தனது வசதிக்கேற்பவும் பாதுகாப்பு தொகை கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. விவாகரத்து செய்பவன் வசதி உள்ளவனாக இருந்தால் அவனது வசதிக்கேற்ப கோடிகளை பெற்றுத்தரும் பொறுப்பு ஜமாத்துகளுக்கு உண்டு. சில ஆயிரம் தான் அவனால் கொடுக்க இயலும் என்றால் அதை பெற்றுத்தர வேண்டும். இறைவனை அஞ்சுவோருக்கு இது கட்டாய கடமையாகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. பெண் வீட்டாரிடமிருந்து கணவன் வீட்டார் வாங்கிய வரதட்சணை மட்டும்தான் விவாகரத்துக்கு பின் ஜமாத்தினர் பெற்று தருகிறார்கள்.
விவாகரத்து செய்யாமல் அவர் அவர்கள் இணைந்து வாழ்ந்து கொண்டிருந்தாலும் வரதட்சணையாக திருப்பி கொடுப்பது அவசியமாகும். எனவே வரதட்சணையை திரும்ப பெற்று கொடுப்பதும் கொடுப்பதற்கும் விவாகரத்துக்கும் விவாகரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. விவாகரத்து செய்தால் பெண்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு போதுமான ஜீவனாம்சம் பெற்றுக் கொடுப்பது ஜமாத்கள் மீது கடமையாகும். முஸ்லிம் சமுதாயம் இந்த இறை கட்டளையை நடைமுறைப்படுத்தாத காரணத்தினால் நடைமுறைப்படுத்தாத காரணத்தால் தான் பலவிதமான விமர்சனங்களை சந்திக்கின்றது. இஸ்லாத்திற்கு எதிரான பிரச்சாரத்துக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. மாதந்தோறும் வழங்கும் போலி ஜீவமா ஜீவனாம்சத்தை முஸ்லிம்கள் மீதும் திணிக்க முயற்சிக்கப்படுகிறது. எனவே ஜமாத்தினர் இவ்வசனத்தின் உன் ஒவ்வொரு சொல்லையும் கவனித்து அல்லாஹுக்கு அஞ்சி பெண்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும். நமது நாட்டில் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்க வேண்டும் என்ற சட்டம் உள்ளது. இந்த சட்டத்தை முஸ்லிம்களுக்கும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுப்பப்படுகின்றது. முஸ்லிம்களுக்கு உள்ள தனி ஷரியத் சட்டத்தை நீக்கிவிட்டு பொது சட்டத்தின் கீழ் அவர்களையும் கொண்டு வர வேண்டும் என்ற பிரச்சாரமும் இதையொட்டி செயல்படுத்தப்படுகின்றது. விவாகரத்துக்கு பின் மனைவிக்கு மாதந்தோறும் ஜீவனாம்சம் கொடுப்பதை இஸ்லாம் ஏற்கவில்லை. பெண்களுக்கு அநீதி இழைப்பதற்காக அல்ல, மாறாக அவர்களுக்கு நன்மை செய்யவும் இதைவிட சிறந்த ஏற்பாட்டை செய்யவுமே இதை நிராகரிக்கின்றது. மாதம் மாதம் ஜீவனாம்சம் பெறுவதற்காக அதில் பாதியளவு வழக்கிற்கு செலவிடப்படுகிறது. இச்சுமையை பெண்கள் சுமக்கிறார்கள். கள்ள கணக்கு காட்டி ஜீவனாம்சம் கொடுப்பதிலிருந்து பெரும்பையா பெரும்பாலான கணவர்கள் தப்பித்துக் கொள்கின்றனர் அல்லது அற்பமான தொகையை கொடுத்து ஏமாற்றுகின்றனர். விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டுள்ள நாடுகளில் அப்பெண் மறுமணம் செய்யக்கூடாது என்ற நிபந்தனையுடன் தான் ஜீவனாம்சம் கொடுக்கப்படுகின்றது. மறுணம் மறுமணம் செய்ய செய்துவிட்டால் முந்தைய கணவன் ஜீவனாம்சம் கொடுப்ப கொடுக்க தேவையில்லை என்று இந்த நாடுகளில் உள்ள சட்டம் கூறுகின்றது. எனவே மாதந்தோறும் முறையாக ஜீவனாம்சம் கிடைத்து கிடைத்தது கிடைத்து வந்தால் அந்த பெண் மறுமணம் செய்ய மாட்டாள். ஏனெனில் மறுமணம் செய்தால் ஜீவனாம்சம் பெற முடியாது. ஜீவனாம்சத்தின் மூலம் பொருளாதார பிரச்சனை ஓரளவு தீர்த்து விட்டாலும் அவளது உணர்வுகளுக்கு இதில் தீர்வு ஏ ஏதுமில்லை. சிலர் தவறான நடத்தையில் ஈடுபடு ஈடுபட இது தூண்டும். இந்த காரணத்திற்காகத்தான் போலி ஜீவனாம்சத்தை முஸ்லிம்கள் எதிர்க்கின்றனர். விவாகரத்து செய்யப்பட்டால் அந்த நேரத்தில் கணவனின் வசதிக்கு தக்கவாறு ஒரே நேரத்தில் போதுமான இழப்பீட்டை பெற்று கொடுப்பதுதான் உண்மையான ஜீவனாம்சம் ஜீவனாம்சம் ஆகும். விவாகரத்து தொடர்பாக இன்னும் மேலதிகமாக அவர் விளக்கியிருக்கிறார். அதாவது சட்டம் இயற்றப்படலாம், அது இருபாலருக்கும் சமமாக இருக்க வேண்டும், ஏமாற்றக்கூடியதாக இருக்கக்கூடாது. அதுதான் உண்மை. மனிதன் இயற்ற மனிதனால் இயற்றப்படும் சட்டம் என்றைக்குமே முரண்பாடாகத்தான் இருக்கும், அது ஒரு சார்பாகத்தான் இருக்கும் என்பதை இந்த அறிஞர் பி ஜெயலலிதா கூறியிருக்கிறார். அதுதான் உண்மை. இறைவன் கொடுக்கும் கொள்கைத்தான், இறைவன் கொடுக்கும் சட்டம்தான் நிரந்தரமாக இரு மனங்களுக்கும் நெகிழ்வாகவும் இருக்கும், சரியா சந்தோஷமாகவும் இருக்கும். இந்த மனிதனால் இயற்றப்படும் சட்டங்கள் அனைத்துமே ஓட்டையாகத்தான் இருக்கும். நம் சட்ட மேதை அம்பேத்கர் அவர்கள் அழகான முறையில் சட்டத்தை இயற்றினார்கள், பல நாடுகளுக்கு சென்று படித்து விட்டு வந்து. ஆனாலும் அதில் இருக்கும் பெரும் பெரும் ஓட்டைகளை பயன்படுத்தி தான் இந்த கள்ள கைவர்கள், கொலைக்காரர்கள், கொள்ளையடிப்பவன், திருடுபவன், விபச்சாரம் செய்பவன் அனைவரும் அந்த ஓட்டையை வைத்து தான் அரசியல்வாதிகள் அனைவருமே அந்த ஓட்டையை வைத்து தப்பித்து விடுகிறார்கள். ஆகையால் மனிதனால் இயற்றப்படும் சட்டம் ஒருபோதும் அது நியாயமானதாக இருக்காது. எங்கேயாவது ஒரு ஒரு ஓட்டை இருக்கும், அது வழியாக கள்ள கைவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். ஆகையால் இறைவன் இயற்றப்பட்ட சட்டம்தான் நிரந்தரமாகவும் தீர்வாகவும் மனித குலத்துக்கு சா சாதகமாகவும் இருக்கும். அதன் அடிப்படையில் ஜீவனாம்சம் என்ற பெயரில் பெண்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை இஸ்லாம் ஏற்க மறுக்கிறது, அந்த சட்டத்தை ஏற்க மறுக்கிறது. ஆகையால் இதுவும் இறைவனின் வார்த்தை என்பதை, இது அல்லாஹ்வின் வார்த்தை, இந்த இறை வேதம் இறைவனின் கொள்கை என்பதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வாழ்க்கை பயணம் நடத்தினால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவும் சீராகவும் அமையும் இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்தி மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கம் ஆழ்ந்த உறக்கம் ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவளுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளது அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எவர்களாலும் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களின் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவன் சிரமமானதன்று. அது அவன் உயர்ந்தவன் மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வ அக்தனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் இறை வேதங்களையும் இறை தூதர்களும் அனைவரும் நம்பினார்கள்.
இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவி கொடுத்தோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டு தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்று மீது சிரமத்தை சுமத்தி போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிள்ளைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அல்புரிவாயாக. நீங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். சதக்கல்லாஹுல் அலீம். அல்ஹம்துலில்லாஹ். நன்மை ஏவுங்கள், தீமை தருங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள். நாம் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு வருகிறோம், அந்த உயர்தரமான சொர்க்கம் அடைவதற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாகனம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் போயிட்டு வரேன், மணி ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு. நன்றி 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 நன்றி.